அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு என்னென்னா நான் Pungudutheevu பற்றி ஒரு சிறிய ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன் அது இந்த தொடர்ச்சியாக வந்து இன்னும் கொஞ்சம் வீடியோக்கள் போடுவேன். இந்த வீடியோ வந்து அதன் தொடர்ச்சி தான். இதில் வந்து Pungudutheevu ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மாத்திரம்தான் உள்ளடக்கி காணொலியாக போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காணொலியில் உள்ளடக்கிய விடயங்கள் வந்து நான் பைக்கில் போகும்போது பார்த்த காட்சிகளை தான் இதில் உள்ளடக்கி இருக்கிறேன். எவ்வளோ தூரம் போயிருக்கேன்னா இந்த மேப்பில் இந்த காட்டுற அளவு தூரத்துக்கு தான் நான் போயிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன குளக்கட்டு மாதிரி தான் கிடக்கு. இப்போ மழை என்றதால இந்த குளத்தில் வந்து தண்ணி ரம்பிட்டு ரோட்டின் இந்த சைட்லேருந்து மற்ற சைட்டுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நாலு வான் கதவுகள் இருக்குது. இந்த நாலு கதவுகளையும் கண்ட்ரோல் பண்ணி ரோட்டின் இந்த சைட்லேருந்து அந்த சைட்டுக்கு போகிற தண்ணி நிலவங்க அவங்க கட்டுப்படுத்துகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கேரதீவு சிமெட்ரி. இந்த சிமெட்ரிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பத்தியல் மாதிரி இருக்குது. அதுக்குள்ள என்னென்னா எங்களோட தமிழர்கள தேசிய மலரான கார்த்திகை பூ வந்து நான் கண்டேன். இது வந்து கேரதீவு சிமெட்ரின்ற க்ளோஸ் வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வைரவர் கோயில் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. இந்த இந்த வழியால் வரும்போது கொஞ்சம் பேர் சொன்னவன் இந்த சிமெட்ரிக்கு பக்கத்தில் ஒரு நன்னீர் கிணறு ஒன்று இருக்குண்டு, அது இந்த கிணறாக தான் இருக்கும். இதில் என்ன எழுதியிருக்குன்னா Pungudutheevu மக்கள் சுவிஸ் ஒன்றியம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு எழுதியிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து விலங்குகள் குடிக்கிறதுக்கான தண்ணி தொட்டி. இதே என்னென்னா இப்போ கோடை காலங்களில் வந்து ஆடு மாடுகள் போன்ற விலங்குகள் வந்து தண்ணி குடிக்க இங்கே நன்னீர் இருக்காது, கூடுதலாக எல்லாம் வந்து வற்றிடும். அப்போ அவைகளுக்காண்டி தான் இதை அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து போகும்போது அடுத்ததாக வந்தது வந்து கேரதீவு ஐயனார் கோயில். இந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் நடந்திருக்கு. நான் நினைக்கிறேன் கும்பாபிஷேகம் நடந்திருக்குமோண்டு சரியாக தெரியல, ஆனால் நடந்திருக்கலாம்.
இப்போ நான் வந்து Pungudutheevu ஆறாம் வட்டாரத்துக்கெல்லாம் போய்க்கிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. இந்த வீடெல்லாம் ஆட்கள் இல்லாம வந்து பாலடைஞ்சு போயிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகருண்ட சிலையோட ஒரு நுழைவாயில் இருக்குது. இதில் பாருங்க, இது ஒரு பாடசாலை. இது இது வந்து பல வருஷங்களுக்கு முதல் வந்து கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. இப்போ இந்த பாடசாலையில் வந்து அந்த வெயில் மழை காலங்களில் வந்து கால்நடைகளை பராமரிப்பதற்காண்டி தான் இதை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்பயும் இதில் பாருங்கள், அந்த பிளாக் போர்ட் எல்லாம் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் வந்து Pungudutheevu ஆறாம் வட்டாரத்தில் நான் வந்து இந்த படத்தை பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்தின கட்டோடைய வந்து ஒரு அரச மரம் ஒன்று வளர்ந்து நிற்கிது. இப்போ நாங்கள் என்னென்னா ஒரு மரத்தை பார்க்க போகிறோம். இந்த மரம் என்னென்னா ஆயிரம் ஆண்டு வருடங்களுக்கு முற்பட்டது. மற்றது என்னென்னா தொல்லியல் திணைக்களத்தால் இந்த மரத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. இந்த மரத்தின் பொடி வந்து கிட்டத்தட்ட யானை என்ற பொடியின் ஷேப் உடையது. இது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் நீரை வந்து அப்படியே தேக்கி வச்சிருக்கக்கூடியது. இது வந்து Pungudutheevuன்ற ஒரு அடையாளம். நீங்கள் Pungudutheevuக்கு வந்தால் இந்த மரத்தை கட்டாயம் பாருங்க. இந்த மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு பேர் வந்து கல்லடி அம்மன் என்று சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஸ்ரீ நாகபுவனேஸ்வரி அம்மன் ஆலயம் உண்டு. இந்த கோயில்காரங்க மயில் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து போகும்போது Pungudutheevu நாலாம் வட்டாரம் வந்துச்சு. இதில் பாருங்க ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா பெஞ்ச மழைக்கு வந்து இந்த கிணறு ஃபுல்லாகவே ரம்பிட்டு இப்படியே தொடர்ந்து போனால் வந்து ஒரு டீ சந்தியில் ஏறும். இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் போனீங்கன்னா இது வந்து குறிகட்டுவானுக்கு போகும். இதில் இருந்து நயினாதீவு நெடுந்தீவுக்கெல்லாம் போகலாம். மற்ற சைட்டால் திரும்பி தான் நான் இப்போ போக போகிறேன்.
இப்போ நான் என்னென்னா குறிகட்டுவானிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி போகிற ரோட்டில் யாழ்ப்பாணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது வந்து கிராஞ்சியம்பதி கந்தசாமி கோயில். இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. இது வந்து ஒரு சிவன் கோயில். நான் அந்த மெப்பில் காட்டின அந்த வர்ற பாதையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருந்தது. எல்லாத்தையும் வந்து என்னால் உள்ளடக்க முடியலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்றதும் ஒரு கோயில் தான். இது வந்து செல்ல பிள்ளையார் கோயில். அடுத்ததாக என்னென்னா Pungudutheevu சென்ற கொளித்தான் வரப்போகுது. இதோட வந்து என்னுடைய வீடியோவை நான் முடிக்க போகிறேன். என்னுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.